Praise Lord. Welcome to Hosanna Real Estate. நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உடனே உங்க வந்து சேருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பைபாஸ் ரோட்லேருந்து ஜஸ்ட் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னா இந்த ஒரு நல்ல ஒரு ஃபார்ம் லேண்டுக்கு நம்ம வந்துடலாங்க. இந்த ஃபார்ம் லேண்டோட ஃப்ரண்டேஜ் ரோடோட அகலம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. நல்ல அகலமான ஒரு ரோடு. ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இந்த வழியாக வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு ரோடாக தான் இது இருக்குது. அதில் ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நல்லா கேட்டெல்லாம் போட்டு ஃபென்சிங் பண்ணி ரொம்ப நேர்த்தியாக நீட்டாக இந்த ச ஃபார்ம் லேண்டை அவங்க வச்சுருக்கிறாங்க. இதோட மொத்த கவரேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சி சென்ட்டுகள் கொண்டதுங்க. பாருங்கள், நம்ம சதுரமாக நல்ல செவ்வக வடிவத்தில் அழகாக தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் வந்து அந்த இருபத்தஞ்சி சென்ட் அளவுகள் கொண்ட ஃபார்ம் லேண்டு. இது ஃப்ரண்டேஜ் நம்ம இப்போ உங்களுக்கு கரெக்ட் பண்ணி காட்டிகிட்டு இருக்கிறோம். இது என்ட்ரன்ஸ் கேட்டு, இது அவங்க தனியாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம கேட் வழியாக நம்ம உள்ளே போகிறோம். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு செழுமையான ஒரு ஃபார்ம் லேண்டு தான் இது. இது வந்து நமக்கு கிணத்துக்கடவு பைபாஸ் ரோட்டிலேருந்து நமக்கு உள்ள அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம வந்தோம் அப்படின்னா அந்த ஃபார்ம் லேண்டுக்கு நம்ம வந்து சேர்ந்துடலாம். இது நல்ல ஒரு வேல்யூபிளான ஒரு லேண்டுங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணணுன்னாலும் இது பண்ணிக்கலாம். உடனே நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டினாலும் இது நல்ல ஒரு போக்குவரத்துக்கு உண்டான பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிறதுனால இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேல்யூபிளாக இருக்கும். அருகாமையிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தாலுகா ஆஃபீஸு, அப்புறம் டிடிசிபி சைட்ஸ் எல்லாம் இது பக்கத்தில் இருக்குது. அங்கே உள்ள சைட்ஸோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா வரைக்கும் போகுதுங்க. ஆனால் இதில் வந்து அவங்க கேட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரரூவா ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வேல்யூபிளான யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபார்ம் லேண்ட் சைட்டாக தான் இது உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒரு எங்கிட்ட இவ்வளோ தான் அமௌண்ட் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட தொகையில் நாங்கள் ஒரு ஃபார்ம் லேண்ட் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த ஃபார்ம் லேண்டை உங்களுக்கு நீங்கள் சொந்தமாக்கிக்கலாங்க. மேலும் உங்களுக்கு இந்த ஃபார்ம் லேண்டை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தாலோ எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் இதை உங்களுக்கு இன்னும் குறைச்சி பேசி உங்களுக்கு நாங்கள் இதை நல்ல விலையில் நாங்கள் இதை வாங்கி கொடுக்குறோம். நன்றி.